வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் இன்னைக்கு சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சட்டமன்றம் மீண்டும் கூடியிருக்குது. சட்டமன்றம் கூடின உடனே எதிர்க்கட்சி தலைவர் அவர்களுடைய கேள்விகள் இன்னைக்கு திமுக வந்து நிலைகுலைய செஞ்சிருக்குது. எப்பவும் இல்லாத அளவுக்கு இன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடியார் அவர்கள் வந்து தன்னுடைய கடுமையான வாதங்களால் இன்னைக்கு திமுகவுடைய முதல்வராகட்டும் பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் ஆகட்டும் ரெண்டு பேருமே இன்னைக்கு நினைவுடைஞ்சு போயிட்டாங்க. அதுலேயும் துரைமுருகன் அவர்கள் வந்து ஆவுன்னு கத்தி பேசுறதாகட்டும், ஒரு டான்ஸ் ஆடுறதாகட்டும்னு சட்டசபையவே இன்னைக்கு வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு காரசாரமான ஒரு விவாதத்தை வந்து ஒரு நீர்த்து போகிற அளவுக்கு அவர் செய்ய முயற்சி பண்ணினார். இருந்தாலும் மக்களுடைய வாதால் வாழ்வாதாரங்களை காப்பாற்றுவதற்காக எங்களுடைய உயிரையும் கொடுத்து நாங்கள் வந்து போராடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவுடைய தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து எதிர்க்கட்சி தலைவர் வந்து தன்னுடைய கடுமையான எதிர்ப்புகளை பதிவு செஞ்சார்.
மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர், அதை எதிர்க்கு நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேன். பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்தம் கோரப்பட்டு பத்து மாத காலமாக என்ன செஞ்சீங்க? எதுவுமே செய்யலையே. இப்ப எடுக்கிற நடவடிக்கை அப்பவே எடுத்திருந்தா இதை தடுத்து நிறுத்தி இருக்கலாம் நான் சொல்றேன்.
இல்ல, இப்பவும் நம்ம சட்டமன்றம்
அது மட்டும் இல்ல, ஒரு சட்டத்தை ஒரு சட்டம் மத்திய அரசு கொண்டு வருகின்ற பொழுது மாநில உரிமை பாதிக்கப்படுகின்ற பொழுது அங்க அழுத்தம் கொடுத்தே ஆகணும். அதுக்கு தானே எம்பி போறாங்க. சும்மா நான் எதிர்த்தேன் நிறைவேறிட்டு அப்புறம் ஏன் இப்ப கொண்டு வர்றீங்க?
இல்ல எதிர் இல்ல முதலமைச்சர் பாடு நாடாளுமன்றத்துல பேசிருக்கோன்னு சொல்றாங்க.
கொண்டாந்து என்ன பிரயோஜனம்? சரி, பேரவைத் பேரவைத் தலைவர்களே, இது அரசுடைய மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அரசுடைய அலட்சியத்தால் இன்றைக்கு அவங்க பகுதி மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அதைத்தான் நான் சொல்றேன்.
அப்போ லைவு கூட நிறுத்தப்பட்டுச்சு. அந்த அளவுக்கு வந்து காரசாரமான விவாதம் நடக்கப்பட்டுச்சு. முக்கியமான விஷயம் என்னன்னா, மக்களுடைய வாழ்வாதாரங்களை பாதிக்கக்கூடிய டங்ஸ்டன் சுரங்கம் தோண்டும் இந்த ச இந்த இந்த சட்டத்தை வந்து மத்திய அமைச்சர் மத்திய அமைச்சர்களை கொண்டு வரும்போது அப்போ வந்து எதிர்ப்பு தெரிவிக்காமல் இப்போ வந்து வெறும் தீர்மானத்தை நிறைவேற்றி என்ன செய்ய போறீங்க, அந்த சட்டம் தான் மத்திய அமைச்சரவையில் நிறைவேறிடுச்சே, அப்பெல்லாம் வந்து எம்பி எம்பிக்கள் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு அடுக்கடுக்கான வாதங்களை வந்து எதிர்க்கட்சி தலைவர் வந்து ஆதாரப்பூர்வமாக எடுத்து வச்சாரு. அதுக்கு பதில் சொல்ல முடியாம திமுகவினர் வந்து ஒரு துரைமுருகன் தலைமையில எதிர்க்கட்சி தலைவரை வந்து கிண்டல் செய்வதும், அதை டான்ஸ் ஆடும், அது சாரி ஓ ஊ அப்படின்னு கத்துறதுமா துரைமுருகன் நடந்துக்கிட்டாரு. ஒரு மூத்த அமைச்சர் வந்து இப்படி நடந்துக்கிட்டது சட்டசபையில் இதுதான் முதல் முறை நினைக்கிறேன். ஸோ அந்த நிகழ்வுகளை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அது பற்றி நிறைய கமெண்ட்ஸ் வந்தாலும் அந்த டங்ஸ்டன் சுரங்கம் வந்து மக்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்குது, மத்திய அமைச்சரில் இருக்கக்கூடிய நாற்பது எம்பிக்களும் அப்போ எதிர்த்துக்கலை, இப்போ வந்து இங்கே வந்து தீர்மானத்தை நிறைவேற்றுறீங்க அப்படி மட்டும் சொல்லி திரு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் கடுமையாக அன்னைக்கு சாடினாங்க. அது போக இன்னைக்கு வந்து அடுக்கடுக்கான கேள்விகளை அதிமுக அமை அதிமுக எம்எல்ஏக்கள் வந்து தொடர்ந்து சட்டமன்றத்தில் வச்சாங்க. அதில் ஒரு சிலர் நம்ம சொல்லணும்னா திரு செல்லூர் ராஜு அவர்கள் வந்து மதுரை கோயில் வந்து எப்போ குடமுழுக்கு செய்வீங்க அப்படின்ற கேள்வியை முன்ன வச்சார். திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து அங்கே புதிய நீதிமன்றம் எப்போ வரும் அப்படின்ற கேள்வியை வச்சார். திரு உடுமலை ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து அங்கே பள்ளி கட்டடம் எப்போ வரும் அப்படின்றதையும், திரு தளவாய் சுந்தரம் அவர்கள் கழிவுநீர் கால்வாய் எப்போ கட்டுவீங்க, ஏற்கனவே போன சட்டமன்றம் கூடினப்போ நான் அதை வந்து முன் வச்சேன், இன்னும் அப்படியே தான் இருக்குது அப்படின்றதையும் முன் வச்சார். அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் கலசப்பாக்க படிமனையை எப்போ திறப்பீங்க, அது கட்டி முடிச்ச மூணு வருஷம் ஆக போகுது அப்படின்றதையும், திரு ரவி அவர்கள் வந்து பொன்னை கிழக்கு கால்வாய் வந்து எப்போ நீங்கள் முடிச்சு தருவீங்கன்னு, திரு ராஜன் செல்லப்பா அவர்கள் வந்து வைகை வடகரை பகுதியில் இருக்கிற பா பாதாள சாக்கடை திட்டம் அதை வந்து எப்போ தான் நிறைவேற்றி கொடுப்பீங்க அப்படின்றதையும், திரு கந்தசாமி அவர்கள் வந்து மகளிர் விடுதி வேணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நான் கோரிக்கை வச்சேன், இப்போ மறுபடியும் கோரிக்கை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி, திரு செல்வம் அவர்கள் வந்து மேலூர் வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட வேண்டும் அப்படின்ற கோரிக்கையும், திரு செல்வராஜ் அவர்கள் மலைவாழ் மக்களுக்கு மின்சாரம் வேண்டும் அப்படின்ற கோரிக்கையும் இன்னைக்கு முன் வச்சாங்க. ஸோ அதிமுக வந்து இன்னைக்கு கடுமையாக தன்னுடைய எதிர்க்கட்சி பணிகளை செஞ்சிருக்காங்க. அவர்களுக்கு நம்மளுடைய சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வோம். மீண்டும் நாளைய நிகழ்வு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி.